வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார், இப்போ மதுரை பாரப்பத்தியில வந்து ம TVK மாநாடு நடக்கிற இடம் இடத்துல கடும் வெயில் இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்குக்கும் மேல வந்து மயக்கம் அடைந்து விழுந்திருக்கிறார்கள். ஒரு பன்னிரெண்டு பேருக்கும் மேல வந்து ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காங்க.
சரி,
ஸோ அங்க வெயில் வந்து இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, அது தொடர்பான தகவல்களுங்க சார்.
கண்டிப்பாக ஐயா, நம்ம வந்து நான்கு நாட்களுக்கு முன்பே வரைபடம் அனுப்பியிருந்தோம். அதுல என்ன சொல்லியிருந்தோம்னா, நூத்தி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் மதுரை சுற்றுவட்டாரம், மதுரைக்கும் பாளையங்கோட்டைக்கும் இடையில பதிவாகும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கு காலையிலையும் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தோம், நூத்தி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகும்னு. சரியாக இப்பொழுது நூத்தி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் அந்த மதுரைக்கும் விருதுநகருக்கும் இடைப்பட்ட பகுதியில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இதை விட கூடுதலாக புதுக்கோட்டை, திருச்சுழி போன்ற பகுதிகளில் நூத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வெயில் தொடர்ந்து நான்கு மணி வரைக்கும் இதே நிலை தொடர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அதற்கு பிறகும் ஐந்து மணிக்கு கூட முற்றிலுமாக வெயில் விலகுவதற்கு வாய்ப்பில்லை. மிக புழுக்கமாக, மிக உக்கிரமாக ஒரு நூறு டிகிரிக்கு மேல் நூத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் ஐந்து மணிக்கு கூட நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதை நாம முன்கூட்டியே எச்சரித்திருந்தோம் ஐயா.
அதான் இப்போ செய்திகள்ல பார்க்க முடியுது, நூத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கு, இப்போ நூத்தி பத்து வரைக்கும் கூட அது போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல க- பார்த்திருந்தோம். அப்போ அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாமா?
ஆஹ் அதாவது உதாரணத்திற்கு அந்த இடத்துல மக்கள் இல்லாத இடங்கள்ல கொஞ்சம் உயர வாய்ப்பு இருக்கு. உதாரணத்திற்கு பாத்தீங்கன்னா சென்னை எடுத்துக்கொண்டோம்னா நுங்கம்பாக்கத்துல ஒரு வெப்பநிலையும் மீனம்பாக்கத்துல ஒரு வெப்பநிலையும் இருக்கும். மீனம்பாக்கத்துல அதாவது மக்களை இல்லாமல் இருக்கும், அதனால வெப்பம் அதிகரித்து காணப்படும். ஒருவேளை அந்த மாநாடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இடத்துல மரங்கள் இல்லாம இருந்தால் உணரும் வெப்பம் மிக அதிகமாக இருக்கும்.
அது அங்க அது வந்து ஒரு பொட்டல் காடாக இருக்கிறது.
ஆகையின் காரணமாக
அதுவும் தகவல்.
கண்டிப்பாக பொட்டல் காடல் என்றால் அறவே ஈரப்பதம் இல்லாத காற்றும் ஆக்சிஜன் கிடைக்காத சூழ்நிலையும் மக்கள் அதிகமாக கூடியிருக்கிற நேரம் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படவும் அந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து இது ஐந்து மணி வரைக்கும் நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல அந்த இடத்துல இருக்கிறோம். அதாவது கண்டிப்பாக ஐந்து மணி வரைக்குமே, அதாவது நூத்தி டிகிரிக்கு குறையாமல் நான்கரை மணி வரைக்குமே இந்த வெப்பம் இருக்கும். இப்ப இருக்கிற வெப்பம் நீங்கள் நூத்தி ஆறு டிகிரி நூத்தி ஏழு என்று சொல்கிறீர்கள், இதை விட தாண்டுவதற்கு வாய்ப்பு இல்லை. உணரும் வெப்பம் அதிகம் இருக்கலாம். நூத்தி நான்கிலிருந்து நூத்தி ஆறு டிகிரி வரைக்கும் அந்த இடத்துல பதிவாகி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
ஆஹ் இந்த வெயில் இந்த வெயிலுக்கான காரணம் என்னங்க சார்? தற்போது அந்த மதுரை பகுதியில பாரபத்தி பகுதியில இவ்- இந்த அளவுக்கு வெயில் அடிப்பதற்கான காரணம் என்ன? வானிலை எப்படி?
கண்டி கண்டிப்பாக ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கு. பொதுவாக வளிமண்டல சுழற்சி சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும். இப்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று இல்லாத காரணத்தினாலே மேற்கிலிருந்து வர காற்று வெப்பமடைந்து, அதாவது கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் நுழைகிறது. அதே போல ஆந்திர கர்நாடக எல்லையோர காற்றையும் கேரள எல்லையோர காற்றையும் இந்த காற்று சுற்றுப்புறத்திலிருந்து ஈர்க்கிற காரணத்தினாலே, அதாவது தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் வடமேற்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் காற்று எல்லாமே மதுரை மற்றும் திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதியில் குவிக்கப்படுகிறது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தென்காசி மாவட்டத்தில் குவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக வெப்பம் உயர்ந்திருக்கிறது. இது நாம முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டதுதான். இந்த வெப்பம் இன்னும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஆனா சுற்றுப்புற அனல் காற்றை தன் பக்கம் சுழன்று ஈர்க்கிற காரணத்தினாலே காற்று குவிதல் அதிகமாக இருக்கிறது. வறண்ட காற்றை குவிக்கிறது அதிகமாக, வெப்பம் மிகுந்த காற்றை, அனல் காற்றை.
ஆ, இப்போ இந்த வெப்பம் வந்து இந்த அளவுக்கு வீசுறது அப்படிங்கிறது ஒரு அசாதாரணமான ஒன்றாக பார்க்கலாமா? இல்ல இது யூசுவலான ஒன்று தானா?
ஆஹ் பொதுவாக சூரியனின் குத்துக்கதிர் விழக்கூடிய காலம் இது. அதாவது செப்டம்பர் பதினாறிலிருந்து, மன்னிக்கவும், ஆகஸ்ட் பதினாறிலிருந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விழும். இந்த நேரத்துல தென்மேற்கு பருவமழை எப்பொழுதுமே அந்த ஆடி மாதத்திலையும் ஆவணி மாதத்திலையும் தென்மேற்கு பருவக்காற்று இருக்கும். அதாவது இந்த ஆகஸ்ட் மாத பிற்பகுதியில எல்லாம் தென்மேற்கு பருவக்காற்று எப்பொழுதுமே தீவிரமாக இருக்கும், மழை பொழிவு அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு இந்த நேரத்துல தென்மேற்கு பருவக்காற்றோட வேகம் குறைந்திருக்கிற காரணத்தினாலே, அதாவது மும்பை உள்ளிட்ட பகுதியை நோக்கி நிகழ்வுகளை நோக்கி காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினாலே, வறண்ட காற்று வருகிற காரணத்தினாலே இந்த அனல் காற்று நுழைந்து கொண்டிருக்கிறது. இது வழக்கமாக வீசக்கூடிய, அதாவது வழக்கமா இந்த நேரத்துல இரண்டாவது கோடை சொல்லக்கூடிய நாள் தான். ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று குளிர்ந்த காற்று நுழையாத காரணத்தினாலே வெப்பமடைந்த காற்றை குவிக்கிறது தாழ்வு பகுதி, வளிமண்டல சுழற்சி.
வெயில கணக்கில் எடுத்துக்காம விட்டுட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா இத? இப்போ இந்த நாள்ல இந்த ட- டைம்ல இந்த மாநாட்டை ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறது வெயில கணக்குல எடுத்துக்காங்க எடுத்துக்கல அப்படின்னு எடுத்துக்கிறதா?
நாம இன்றைக்கு காலை அறிக்கையிலும் சரி, கடந்த மூன்று நாட்களாக வெப்பத்திற்கென்றே தனியாக அறிக்கை கொடுத்து கொடுத்து கொண்டே இருந்தோம். உச்சபட்ச எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருந்தோம். இந்த நாளில் மழை இருக்காது, வறண்ட வானிலையும் வெப்பம் நூத்தி ஐந்து டிகிரி எட்டும் என்றும் ஆரஞ்சு வண்ணத்துல அதை அந்த இடத்தை வட்டம் வண்ணமிட்டு காட்டியிருந்தோம். ஆகவே அந்த வானிலை அறிக்கையை பார்த்திருந்தால் ஒருவேளை முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த வெயில் வந்து வழக்கமான, அதாவது இந்த நேரத்துல கோடை வெயில், இரண்டாவது கோடை ஆகஸ்ட்ல வரும், தென்மேற்கு காற்று வரல, அதனால இது இருக்கும் என்பதை நாம் முன்னெச்சரிக்கை கொடுத்திருந்தோம்.
ஓகேங்க சார். அ நிறைவாக ஒரு விஷயம். இப்போ ஒரு வானிலை ஆய்வாளராக நீங்க வந்து அ அங்க இருக்கிற மக்கள் இந்தந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கிறது நல்லது அப்படின்னு நீங்க சொல்லிக்கிற தகவல்கள் என்ன? விஷயங்கள் என்ன?
அதாவது தற்பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆஹ் நம்ம எந்த தகவல் கொடுத்தாலும் உடனடியாக கைக்கு எதுவும் போய் சேராது, குடிநீர் மட்டுமே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா மேலிருந்து இந்த வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு தங்கள் கையில் இருக்கக்கூடிய துணியை ஆஹ் நீரிலே நனைத்து மேலே போட்டுக்கொள்ள வேண்டும். அதே போல சுற்றுப்புறத்தை நாம வந்து குளிர்ந்த சீதோஷ நிலையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதானே தவிர கூடுமானவரையும் அந்த இடத்தை விட்டு நாம வந்து கொஞ்சம் குளிர்ச்சியான இடத்திற்கு செல்ல வேண்டும். இதுவே நம்ம ஒரு ஒரு செய்தியாக இருந்து ஒரு வதந்தியாகி கூட விடக்கூடாது என்பதற்காகவும் நம்ம சொல்றேன். அதாவது இப்பொழுது அங்கே தேவை குளிர்ந்த சீதோஷ நிலை. கையில் இருக்கும் துணியை தண்ணீரில் நனைத்து தலையில் போட்டுக் கொள்வது நல்லது. அதுதான் இப்பொழுது ஏற்ற அங்கே இருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கையாக கருத முடியும்.
ஓகேங்க சார். தற்போது நிலவும் அந்த வானிலை குறித்த பல்வேறு கருத்துக்களையும், தகவல்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி.